எருவு மாடுகளை நல்லா கேட்டுக்கோங்க. அப்ரஹாம் லிங்கன் என்ன சொன்னான் அப்படின்னா, democracy is by the buffaloes, for the buffaloes, of the buffaloes. நான் பாருங்க, இதுவரை எங்களுக்கு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சாப்பிடுறது சோறா இல்ல விஷமா? இந்த ஒரு கேள்வியை கேட்டு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திடுக்கிட வைத்தவர் ஐயா நம்மாழ்வார். உணவே மருந்துன்னு சொன்ன ஊர்ல உணவே விஷமாயிட்டு இருக்கிற கொடுமையை உடைக்க வந்தவர் அவர். அவர் சொல்லிக் கொடுத்த பாடம் ரொம்ப எளிமையானது. மண்ணை வளப்படுத்தினால் மண் மனிதனை வளப்படுத்தும். உர நிறுவனங்களிடம் கையேந்தி நின்ற விவசாயியை தன் சொந்த மண்ணையே உரமாக்க சொன்ன வித்தைக்காரர். காசு கொடுத்து வாங்குற விதைக்கும் உச்சத்துக்கும் அடிமையாகாதே, உன் நிலம் உனக்கு சொந்தமாக இருக்கட்டும் என்று சொன்னவர். இயற்கை விவசாயங்கிறது ஏதோ ஒரு ஃபேஷன் கிடையாது. அது ஒரு அரசியல் பன்னாட்டு நிறுவனங்களின் பிடியிலிருந்து ஒரு ஏழை விவசாயியை விடுவிக்கும் விடுதலை போராட்டம். விவசாயி சேத்துல காலை வச்சாதான் நாம சோத்துல கை வைக்க முடியும் அப்படிங்கிற வசனம் பேசுற நாம அந்த சோறு விஷமாக்காம பாத்துக்கிட்டோமா? ஐயா நம்மாழ்வார் விதைச்சது வெறும் நெல்மணிகளை மட்டும் இல்ல, சுயசார்பு என்கின்ற தற்சார்பு வாழ்வியலை அவர் போன பிறகும் இன்று பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஐடி வேலையை விட்டுட்டு மண்ணை நம்பி வாழ்றாங்க. அது அந்த ஒற்றை மனிதன் விதைத்த நேர்மையான விதை. இன்று அவர் நினைவு நாள். அவரை படத்தை மட்டும் வணங்காமல் முடிஞ்சா ஒரு நாட்டு விதைய நடங்க, இல்லைன்னா ஒரு இயற்கை விவசாயி கிட்ட போயிட்டு நேரடியா காய்கறி வாங்குங்க. அதுதான் அந்த மண்ணின் மைந்தனுக்கு நாம தரும் ஆகச்சிறந்த விருது. நன்றி.